தமிழில் வரக்கூடிய பேன் இண்டியன் ஃபிலிம் எதுக்கு வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்குதுங்கிற ஒரு டவுட் இருக்கு.
இது pan india படமே கிடையாது. விஜயோ அஜித்தோ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இவங்களுக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ மார்க்கெட், அதே மாதிரி ஓப்பனிங் வந்து நார்த்தில் இருக்கணும். நீங்கள் pan india மூவியாக எடுத்து தமிழ் படத்தை எடுத்து தெலுங்குல டப் பண்ணி, மலையாளத்தில் டப் பண்ணி, ஹிந்தியில் டப் பண்ணி சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி pan india டப்பிங் படம் தான் அது. பேன் இண்டியானா சென்னையில் எவ்வளோ கலெக்ஷன் ஆகுதோ அதே மாதிரி யூபியில் கலெக்ஷன் ஆகணும், பீகாரில் கலெக்ஷன் ஆகணும்.
தமிழில் ஜெயிலர் எடுத்துக்கோங்க,
அது south Indian film. Pan இண்டியாங்கிறது SCAM, லேட்டஸ்ட்டாக செய்யப்படக்கூடிய ஒரு SCAM. அதில் ஏமாற்றப்படுறது யாருன்னா ரசிகர்களையும். ஒரிஜினல் pan india மூவினா முந்தி இருக்கிற ஹிந்தி படம் தான் pan india movie. இப்போ ஹம் அப்னே ஹைன் பொண்ணு அந்த மாதிரி ஹிந்தி படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக பிளாக்ல ஓடும். மொழியே தெரியலனா கூட தமிழ் சென்னையில் ஹவுஸ்ஃபுல்லாக ஒரு படம் ஓடிச்சு, அதான் pan india movie. முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாள் தமிழ்நாட்டில் ஒன்று ஹிந்தி படம்லாம் இருக்குது. பிளாக் டிக்கெட் வந்துருக்காங்களா ஒரு படமான கிடையாது. ஹிந்தி ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இமேஜ் பார்க்க மாட்டாங்க. பெரிய சம்பளம், நல்ல கேரக்டர் தான் பார்ப்பாங்க. நம்ம ஆளுங்க அந்த வீடு இறங்கி இறங்கி போக மாட்டாங்க. ராமராஜன்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஹீரோவாக தான் நடிப்புன்னு ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாரு. புஷ்பா டூக்கு வந்து எந்த அளவுக்கு ஓப்பனிங் இருக்குது அப்படின்னா புஷ்பா கொடுத்த புஷ்பா ஒன்று கொடுத்த
ஹைப்பு, ஃபகத் ஃபாசில், சிவராஜ்குமார் இவங்க எல்லாருமே எல்லா படத்துலையுமே இடம் பெறறதுக்கான ஒரு காரணம் இதானே. இப்போ
ஆமாம், அவங்க செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஆகிட்டாங்க இப்போ.
ம் ஹிந்தி இண்டஸ்ட்ரி கொஞ்சம் லேக்லையும் கொஞ்சம் ஆஃப் மோட்லையும் போயிட்டு இருக்கிறாங்கல்ல.
இல்லை, ஹிந்தி பெரிய அடி விழுந்திருக்கு. ரெண்டாவது அரசியல் உள்ள பூந்துருச்சு.
G Cinema பிரசன்ஸ் இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ஊடகவியலாளர் சுபைர் அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
இப்போ பேன் இண்டியன் ஃபிலிம்ஸ் அப்படிங்கிறது இந்தியன் சினிமாவில் பெரிய வார்த்தை ஆயிடுச்சு, பிராண்ட் வார்த்தைகள் ஆயிடுச்சு. இப்போ மற்ற மொழிகளில் எடுக்கக்கூடிய பேன் இண்டியன் ஃபிலிம்ஸ் வந்து தமிழ்நாட்டில் பயங்கர ரீச் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மற்ற ஏரியாஸ்லையுமே பயங்கர ரீச் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து எடுக்கக்கூடிய ஒரு தமிழில் வரக்கூடிய பேன் இண்டியன் ஃபிலிம் எதுக்கு வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்குதுங்கிற ஒரு டவுட் இருக்குது. ஸோ இன்னைய கான்வர்சேஷனும் அதுலேருந்து தான் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வருஷ வருஷத்துல எவ்வளோ படங்கள் வந்து பேன் இண்டியன் ஃபிலிம்ஸ்னு சொல்லி பிராண்ட் பண்ணி ப்ரொமோட் பண்ணி அவங்க வந்து ரிலீஸ் பண்ணாங்க. பட் அது எல்லாமே அடி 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 தான் வாங்குது. எங்கே நம்ம தவறு செய்கிறோம்?
தவறு செய்கிறோம்னா இது pan india படமே கிடையாது.
ம் என்ன ஒரே வார்த்தையில் சொல்லிட்டீங்க.
முதல்ல இது pan india படமே கிடையாது. பேன் இண்டியானா ஒரு pan india ஸ்டார் இருக்கணும் முதல்ல.
சரி. ம்
இப்போ இங்கே நம்ம இப்போ அஜித் விஜயோ அஜித்தோ உதாரணத்துக்கு சொல்கிறேன், இவங்களுக்கு தமிழ்நாட்டில் எவ்வளோ மார்க்கெட் இருக்கோ அதே மாதிரி ஓப்பனிங் வந்து நார்த்தில் இருக்கணும், நார்த் ஈஸ்டில் இருக்கணும்.
ம் ம்
அப்படி இருந்தால் தான் அது pan india movie. இப்போ இவங்களை இவங்களுக்கு எங்கே தெரியும்?
சரி.
இப்போ இந்த இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடிகர்களுடைய நடிகர்களுடைய புகழ் வந்து அதிகபட்சமாக நம்ம பக்கத்து மாநிலமாக இருக்கக்கூடிய ஆந்திராவில் தெரியும், கேரளாவில் தெரியும், கர்நாடகாவில் தெரியும்.
கேரளா.
அதை தாண்டிட்டிங்கன்னா அவங்க வந்து யாருன்னு தெரியாது.
ம்
அப்போ எப்படி அந்த படம் pan india படமாக வரும்? படம் வந்து நல்ல படமாக இருந்து அதை வந்து தமிழ் தாண்டி அந்த படத்தை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா அது வந்து pan india movie ஆட்டோமேட்டிக்காக pan india movie ஆகும். நீங்கள் pan india மூவியாக எடுத்து தமிழ் படத்தை எடுத்து அதை வந்து டப் பண்ணி தெலுங்குல டப் பண்ணி, மலையாளத்தில் டப் பண்ணி, ஹிந்தியில் டப் பண்ணிட்டு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி pan india டப்பிங் படம் தான் அது. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது டப்பிங் படம். அப்போ இது பேன் இண்டியாங்கிறது பிஸ்னஸ்க்காக உருவாக்கப்பட்ட ஒரு ஒரு ஜிக்ஜாக் வேலை தான் அந்த pan India.
ம்.
பேன் இண்டியானா சென்னையில் எவ்வளோ கலெக்ஷன் ஆகுதோ அதே மாதிரி யூபியில் கலெக்ஷன் ஆகணும், பீகாரில் கலெக்ஷன் ஆகணும், டெல்லியில் கலெக்ஷன் ஆகணும். அங்கேயும் அந்த படம் பெருசாக போக மாட்டேங்குது. அப்போ பேன் இண்டியாங்கிறது இவர்கள் இந்த பிஸ்னஸ்க்காக pan India movie. இப்போ இந்த அவார்டெலாம் வாங்கிக்கிறாங்க, அந்த அந்த அவார்டு இந்த அவார்டுன்னு சிம்பிள் போட்டுக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இது இது is pan India movie, sound track அந்த ட்ராக்கு அப்படிங்கிற மாதிரி இதை வந்து சேர்த்துக்கிறாங்க.
ஆமா. ம். சரி.
Dolby five point four four அப்புறம் இப்போ இந்த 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 ஐமேக்ஸில் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேப்ஷன் வந்து this is pan India movie அப்படின்னு அதையும் சேர்த்துக்கிறாங்க.
ம். ம்.
அப்படிங்கிறதா அதுதான் ஒழிய இது ஒரிஜினல் pan India மூவியே கிடையாது.
ஏன்னா இப்போ தமிழ்ல ஜெயிலர் எடுத்துக்கோணும். இப்போ ஜெயிலர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சிவராஜ்குமார் இருந்தாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்கி ஷெரூஃப் இருந்தார். அவங்களுமே மல்டி ஸ்டார்ஸ் ஃப்ரம் அதர் இண்டஸ்ட்ரீஸ் தானே. அப்போ அது அதெல்லாம் பேன் இண்டியன் ஃபிலிம்ஸ் தானே?
அது south Indian films.
South Indian film.
Pan India வேறு, சவுத் இந்தியன். பேன் இண்டியானா நீங்கள் சென்னையில் என்ன ஓடுதோ மணிப்பூரில் இந்த படம் ஓடணும், நார்த் ஈஸ்ட்லேயும் இந்த படம் ஓடணும் அதே அளவுக்கு.
ம். ம்.
அதான் pan India மூவி. அதான pan India, original pan India தானே.
ஆமா ஆமா.
இந்த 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 தமிழ்நாட்டு சாருடைய படம் எப்படி அங்கே ஓடும்? அங்கே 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 இருக்கவங்களுக்கு எப்படி தெரியும்?
ம்.
ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் சினிமா ரசிகர்களுக்கு தெரியும், காமனாக இருக்கவங்களுக்கு எப்படி தெரியும் இப்படி ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னு? படம் நல்லா இருந்து ஒரு வேலையை அதை எப்படி பிக்கப் ஆகி அந்த படத்தை தேடி கண்டுபிடிச்சி பார்த்தாங்கன்னா அது pan India மூவி.
ம்.
இல்லைன்னா இதில் எப்படி pan India மூவியாக வரும்? Pan India மூவிங்கிறது சவுத் இந்தியன் மூவி தான். ரஜினிகாந்துக்கு தெலுங்கு, கன்னடம், மலையாளத்தில் ஒரு மார்க்கெட் இருக்குது, விஜய்க்கு மார்க்கெட் இருக்குது, அஜித்துக்கு இருக்குது, இந்த மாதிரி ஆர்டிஸ்ட்டுக்கு கொஞ்சம் மார்க்கெட் இருக்குது. இவங்க படம் அங்கே போடும்.
சரி.
அப்போ இது சவுத் இந்தியன் மூவி தான், இது பேன் இண்டியன் மூவியாக வராது.
ம்.
இவங்க சொல்கிறது வந்து பேன் இண்டியன் மூவின்னு சொல்லிக்கிறாங்க.
அப்ப பேன் இண்டியன் படமா வரணும் அப்படின்னா அப்ப நார்த் இந்தியால இருக்கக்கூடிய ஆக்டர்ஸ் உள்ள வரணும், ஹிந்திக்காரங்க உள்ள வரணும்ன்றீங்களா?
ஆமாம், இந்திய ஆர்டிஸ்ட்டும் உள்ள மெயினாக வந்து அந்த கதையை வந்து இப்போ எல்லா தரப்புக்கும் பிடிக்கப்பட்டு அந்த படம் எல்லா மொழிகள் தாண்டி எல்லாரும் பார்த்தா தான் ஒரிஜினல் pan India movie.
ம்.
ஒரு கதையை ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணிட்டு அந்த அந்த படத்தை வந்து தமிழ்லையோ மலையாளத்துலையோ ஹிந்திலையோ அப்படியே ரிலீஸ் பண்ணுறோம்.
ம்.
அந்த படத்தை வந்து எல்லா இந்த கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் எல்லா மக்களும் அந்த கொண்டாடினாங்க, பெரிய கலெக்ஷனை கொடுத்துருக்கு, மொழி தெரியாட்டி அந்த படத்தை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னா தான் original pan India movie, success movie.
ம். ம்.
அதை தாண்டி நம்மளா பேன் இண்டியான்னு போட்டுக்கிட்டோம்னா அதுக்கு வந்து pan India மூவி கிடையாது.
இப்ப பாகுபலி அப்படி பார்த்தாலுமே பெரிய அளவுல ஹிந்தி பட்டாளங்கள் கிடையாது இல்லைன்னா, ஒரு பக்கம் சத்யராஜோ நாசரோ போன்ற தமிழ் நடிகர்கள் தான் இருப்பாங்க. ஆனா அது பேன் இண்டியன் அளவுல நல்லா ஹிட் ஆச்சு இல்ல, இந்தியா அளவுல பயங்கர ஹிட் ஆச்சு.
இல்லை, ஒரு சில படங்கள் அப்படி விதி விலக்கு, அது ரேராக கண்டென்ட் வைஸ் போயிருக்கும்.
ம்.
அதே மாதிரி நீங்கள் மற்ற pan India movie, இப்போ ஒரிஜினல் pan India மூவினா முந்தி இருக்கிற ஹிந்தி படம் தான் pan India movie.
சரி. ம். ம்.
இப்போ ஹம் ஆப்கே ஹைன் ஒன்று, பாஜிகர், டர், அந்த மாதிரி ஒரு two thousand ninety six two தௌசண்டில் ஹிந்தி படம் சென்னையில் நைட்டில் பிளாக்ல ஓடும் டிக்கெட்.
ம். ம்.
ஹிந்தி படம் நைட்டில் உட்லண்ட் சிம்பனி, ஜெயபிரதா, ராஜ், மெலோடின்னு ஒரு ஏகப்பட்ட ஹிந்தி படம் மட்டும் ஓடக்கூடிய தேட்டர் சென்னையில் இருந்துச்சு. அந்த தேட்டரில் போனோம்னா, நைட் ஷோக்கு போனோம்னா ஹிந்தி படம் வந்து ஹவுஸ் ஃபுல்லாக பிளாக்ல ஓடு ஓடும் டிக்கெட். மாதிரி ஆன்லைனில் டிக்கெட் எடுக்க முடியாது, கவுண்டரில் போய் எடுக்கணும். சில பேர் அதை எடுத்து பிளாக்ல வைப்பாங்க. நூறுரூவா டிக்கெட், நூறுரூவாயெல்லாம் கிடையாது அப்போ, இருபது ரூபா டிக்கெட், முப்பது ரூபா, முப்பது ரூபா டிக்கெட், ஐம்பது ரூபான்னு பிளாக்ல வைப்பாங்க. அப்போ ஹிந்தி படம் வந்து மொழியே தெரியலனா கூட தமிழ் சென்னையில் ஹவுஸ் ஃபுல்லாக ஒரு படம் ஓடிச்சு, அதான் pan India மூவி. அன்னைக்கு வந்து ஹிந்தி படங்களை பார்த்தாங்க இங்கே. அது ஒரு ஸ்டார் இருக்குது, ஷாருக் கான் தெரியும் எல்லாருக்கும், சல்மான் கான் தெரியும், அமிதாப் பச்சன் தெரியும், அவங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த படங்களும் இங்கே ஓடிச்சு. அதான் ஒன்று ஒரிஜினல் pan India movie.
ம்.
இப்போ தமிழில் அந்த படம், இப்போ பாம்பேயில் அந்த படம் ரிலீஸ் ஆகி இந்த மாதிரி பிளாக்ல டிக்கெட் வந்துருக்காங்களா ஒரு படமான கிடையாது. அப்போ அது எப்படி pan India மூவியாக வரும்? அப்போ அந்த படம் வந்து ஒரு நல்லா இருந்தால் பாகுபலிங்கிற ஒரு படம் வந்து மொழி தாண்டி அந்த படம் பிடிச்சிருச்சு, போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறதுனால அந்த படம் வந்து எல்லா இடத்துலையும் போச்சு.
ம்.
அடுத்தடுத்த படம் தெலுங்கு படம் ஏன் போகல? ட்ரிபிள் ஆர்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படம் பேன் இண்டியா மூவின்னு சொன்னாலும் அந்த படம் பெருசாக கலெக்ஷன் கொடுக்கலையே.
ஆமா.
பேன் இண்டியா மூவின்னு சொல்லி தெலுங்கு எத்தனையோ படங்கள் எடுத்தாங்க.
ஆமா.
அதுக்கு பிறகு அந்த படங்கள்லாம் ஏன் போகல?
ம்.
அப்போ ஏதாவது ஒரு படம் கண்டென்ட் வைஸ் நம்ம பெருசாக போய் சேரும்.
ம்.
தமிழில் அந்த மாதிரியான சில படங்கள் இப்போ மொழி தாண்டி போய் சேர்ந்துருக்கு. அந்த மாதிரி இப்போ ரேராக போகுமே தவிர அது வந்து கண்டென்ட் தான் பேன் இண்டியா மூவியான்னு தீர்மானிக்கும். ஆர்டிஸ்ட்டோ பிரம்மாண்டமோ டெக்னீஷியனோ எல்லாம் கிடையாது. அந்த கண்டென்ட் நல்லா இருந்துச்சுன்னா மொழி தெரியாட்டியும் கூட யாராவது ஒருத்தவங்க பார்ப்பாங்க. அதுதான் ஒரிஜினல் pan India movie.
ம். இப்போ அமரன் படம் வந்தது. அந்த படமே பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் நடந்த ஒரு கதையாக இருக்குது. என்னதான் முகுந்த் வரதராஜன் அவர்களோட பயோபிக்காக இருந்தாலும் காஷ்மீரோட கதையும் உள்ள வந்திருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா உள்ள ஹிந்தி ஓரியன்டாக நிறைய விஷயங்களை பார்த்தோம். அப்போ அது பேன் இண்டியன் ஃபிலிமான.
அது பேன் இண்டியானா ஓடலையே அங்கே.
ம்.
இப்போ சவுத் இந்தியா தானே ஓடி இருக்கு படம். இப்போ பாம்பேயில் ஓடி இருக்கா, யூபியில் ஓடி இருக்கா, பீகாரில் அந்த மாதிரி பெரிய கூட்டம் க்ரௌடு சேர்ந்துருக்கா? கிடையாது. அது pan India movie எப்படி சொல்ல முடியும்?
ம். ம்.
படம் பேஸ் அந்த கதை அப்படிங்கிறனால ஒரு சில இடங்கள்ல போயிருக்கும் படம் ஓடி இருக்குமே தவிர அது pan India movie எப்படி வரும்? அப்படி இவங்க சொல்றது பேன் இண்டியா மூவியான்னு சொல்லுவாங்க.
நம்ம சிவராஜ்குமார் எடுத்துக்கோமே, ஃபார் அன் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ கேப்டன் மில்லர், ஜெயிலர் ரெண்டு படம் நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு தமிழில். ரெண்டுலேயுமே அவருக்கு கொடுக்கப்பட்ட ரோல் அப்படிங்கிறது அந்த படத்தில் ரொம்ப எலவேட் பண்ணுற அளவுக்கு, அதாவது ஹீரோக்கு ஈக்குவலான ரோல் இல்லைனாலுமே சின்ன ரோல் தான், ஆனால் அது எலவேட் ஆயிடுச்சு ரொம்ப. அப்போ ஒரு ஹிந்தி ஆர்டிஸ்ட்டை நீங்கள் உள்ளே கொண்டு வரீங்கன்னா இது மாதிரி ஒரு சின்ன பார்ட்டு சின்ன பிளாட்டு கொடுத்தா அவங்க நடிப்பாங்களா? அந்த ஒரு விஷயம் அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்கல்ல.
இல்லை, அவர் ஹிந்தி ஆர்டிஸ்ட் கிடையாதுல்ல.
ம்.
சிவராஜ்குமார் ஹிந்தி ஆர்டிஸ்ட் கிடையாது.
ஆமாம்.
அவர் south Indian artist, Kannada artist.
ம்.
அப்படிங்கும் போது கன்னடத்துலையும் ஜெயிலரில் நடித்ததும் சரி, கேப்டன் மில்லரில் நடிச்சதும் அவங்களுக்குள்ள ஒரு பழக்க வழக்கங்களை ஃப்ரெண்ட்ஷிப்பில் நடிப்பாங்க.
கேப்டன். ம்.
இப்போ ஜாக்கி ஷெரஃப் பண்ணியிருக்கிறார், அவருக்கு ஒரு கேரக்டர் ரோல் தானே பண்ணுறாங்க.
ஆமாம்.
ஹிந்தி ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இமேஜ் பார்க்க மாட்டாங்க. பெரிய சம்பளம், நல்ல கேரக்டர் தான் பண்ணுவாங்க. பெரிய இப்போ இப்போ அமிதாப் பச்சன் ஹீரோ அடிச்சிருந்தா டப்புன்னு ஹீரோ வந்து இறங்கி போய் இப்போ வேறு வேறு ரோல் பண்ணிட்டு வெரைட்டி பண்ணுறாருல அப் பண்ணார்.
வேட்டையன். ம், வேட்டையன் கூட பண்ணாரு.
அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து அது தேவை. அது வந்து அந்த லாஜிக் அந்த வட்டத்துக்குள்ளே அடைக்க மாட்டாங்க.
ம்.
அவங்களுக்கு தேவை நல்ல ஒரு பேமெண்ட்டு, நல்ல ஒரு கேரக்டர் இருந்தால் ஓகே பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுவாங்க. நம்ம ஆளுங்க அந்த வீடியோ இறங்கி இறங்கி போக மாட்டாங்க.
ம்.
ராமராஜன்லாம் இன்னைக்கு வரைக்கும் ஹீரோவாக தான் நடிப்பேன்னு ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாரு.
ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு சில பேர் இருப்பாங்க தமிழில், அவங்க வந்து இறங்கி போக மாட்டாங்க.
அப்போ இது நம்ம சைடில் தான் தவறுன்றீங்களா? ஏன்னா இப்போ பொது பொதுவாக இருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இமேஜ் ஒன்று இருக்குது, ஹிந்தி ஆர்டிஸ்ட் தான் ரொம்ப ஈகோ பார்ப்பாங்க, அவங்க வந்து ஓகே இந்த இடம் ஹீரோ காப்பு, ஏன்னா ஈக்குவலாக ஒரு இடம் வேணும், அப்படி ஒரு கதை பண்ணுன்னு சொல்லி ஹிந்தி ஆக்டர்ஸ் தான் அது மாதிரி கேட்பாங்கன்ற ஒரு இமேஜ் இருக்கே.
இல்லை, இந்திய ஆர்டிஸ்ட் இமேஜ் இருக்குன்னு நம்ம சமீபத்தில் பார்த்துருக்கோமே. ஜாக்கி ஷெரஃப் இங்கே வந்து கூடிய சின்ன கேரக்டர் இருந்தாலும் பண்ணுறாரு, அமிதாப் பச்சன் ஒரு கேரக்டர் இருந்தாலும் பண்ணுறாரு.
ம்.
மகாராஜனில் அந்த படம் பண்ணியிருந்தாரு. ஒரு பெரிய டேரக்டர் அனுராக் அனுராக் காஷ்யப் அவர் வந்து ஒரு வில்லன் ரோல் பண்ணுறாரு.
ம்.
அவருக்கு மொழி தெரியல அப்படின்னு அவங்க வந்து கேரக்டர் நல்லா இருந்தால் பண்ணுவாங்க. இப்போ பேன் இண்டியா மூவினா அது வந்து ஹிந்தியில் எடுத்தால் மட்டும் தான் பேன் இண்டியா மூவின்னு கிடையாது. ஹிந்திலேயே எத்தனை டப்பா படம்லாம் இருக்குது, எடுத்து ஓடாத படங்கள்லாம் இருக்குது.
ம்.
அந் ஒரு காலத்தில் பேன் இண்டியா மூவியாக ஹிந்தி மூவி இருந்துச்சு. ஹிந்தி படத்தை எல்லா மாநில லாங்குவேஜ்லேயும் பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் அந்த படம் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி அப்படி கிடையாது.
ம்.
இன்றைக்கி எத்தனை ஹிந்தி படம் தமிழ்நாடு ரிலீஸ் ஆகிறதே கிடையாது. எப்படி அங்கே பாம்பே ரிலீஸ் ஆகுதோ அன்றைக்கி அதே சேம் டேட்டில் சென்னையில் ரிலீஸ் ஆகும். இன்றைக்கி அந்த மாதிரி கிடையாது. இப்போ ஹிந்தி படமே pan India movie கிடையாது. இப்போ நல்ல படங்கள் வந்து இருந்தால், கண்டென்ட் நல்லா இருந்தால் அது வந்து pan India கன்வெர்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக அதுவாக போகுது.
ம்.
அதை இன்டர்நேஷனல் மூவி pan India காட்டி பேன் பேன் இன்டர்நேஷனலாக போகுது.
ம்.
இப்போ இந்த மகாராஜன் படம் வந்து சைனாவில் பெரிய அளவில் போயிட்டு இருக்கு, மலேசியாவில் போயிட்டு இருக்கு.
ஆமா.
அப்போ அந்த கண்டென்ட் தான் பேன் இண்டியாவாக கன்வெர்ட் பண்ணுது, இப்போ கண்டென்ட் தான் பேன் இண்டியாவாக டிசைட் பண்ணுது.
மாத்து.
அப்படிங்கும் போது அதான் உண்மை. இங்கே ஒரு ஸ்டாரு பிரம்மாண்டம் வந்து pan India கிடையாது.
ஃபர்ஸ்ட் எனக்கு தெரிஞ்சு கேஜிஎஃப்ல தான் அந்த என்னென்ன லாங்குவேஜில் வருது அப்படிங்கிறத ஒரு டைட்டிலில் போட்டாங்க ட்ரைலரில் கேஜிஎஃப் பார்ட் டூக்கு. அதுக்கப்புறமா தான் என்னென்ன லாங்குவேஜஸ்ல இந்த பேன் இண்டியன் ஃபிலிம்ஸ் வருதுங்கிற லாங்குவேஜுக்கான ஒரு பிளாட்டே போட ஆரம்பிச்சாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க பை லாங்குவேஜாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்களே, தமிழில் வருது, ஹிந்தி, கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தியில் வருதுங்கிறத ஐந்தாவது ஆறாவது சொன்னாலுமே ஹிந்திலையுமே ரிலீஸ் ஆகுது தானே. அப்போ எதுக்கு வந்து அங்கே போய் இது நிற்க மாட்டேங்குது?
அது வந்து டப்பிங் படம் தான். அது அந்த அந்த லாங்குவேஜுக்கு அது டப்டு Movie தான்.
டப்புடு movies.
அது எப்படி pan India வரும்? அது எப்படி pan India வரும்?
ம்.
இவங்க சொல்கிறது டப்புன்னா அந்த படம் பேன் இண்டியாவா? ஓப்பனிங் அங்கே இருக்குமா?
ம்.
துளுவில் இருக்குமா? கன்னடா இது மலையாள ஹிந்தியில் இருக்குமா? வேறு வேறு பெங்காலியில் இருக்குமா? இந்த இந்த லாங்குவேஜ் இந்த இந்த ஓப்பனிங் அங்கே இருக்குமா? இருக்காது. அப்போ அந்த லாங்குவேஜுக்கு அது டப்டு மூவி, அவ்வளோதான். இவங்க சொல்கிறது அதை பேன் இண்டியான்னு சொல்கிறாங்க. பேன் இண்டியா மூவினா முன்னொரு காலத்தில் வந்த ஹிந்தி படங்கள் தான் pan India movie.
ம்.
அந்த ஹிந்தி படங்களும் இப்போ கிடையாது.
சரி.
ஷாருக் கான், சல்மான் கான், ஆமீர் கான், அமிதாப் இந்த மாதிரி அவங்க பீக்கில் இருக்கிறப்ப அந்த படம் பாம்பே ரிலீஸ் ஆச்சுன்னா ஆல் ஓவர் இந்தியா ரிலீஸ் ஆகும்.
ம்.
சென்னையிலையும் படம் பெரிய அளவில் போகும். நூறு நாள், நூற்றி ஐம்பது நாள், முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாள் தமிழ்நாட்டில் ஒன்று ஹிந்தி படம்லாம் இருக்குது. முந்நூற்றி ஒரு வருஷம் ஓடிச்சு ஒரே தேட்டரில்.
ம்.
அம்மா ஆப்கே ஹைன் கோன்னு ஒரு படம், எட்டு பாட்டு ஒம்பது பாட்டோ படத்தில் எஸ்பிபி பாட பா பாடியிருப்பேன்.
படத்துல.
எல்லா பாட்டுமே எஸ்பிபி தான்.
ம்.
உட்லண்ட் சிம்போனி சென்னையில் அந்த படம் ஒரு வருஷம் ஓடிச்சு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஓடிச்சு ஒரு ஹிந்தி படம் தமிழ்நாட்டில்.
ம்.
அப்படிங்கும்போது அது pan India movie. அதே மாதிரி பாம்பேயில் ஓடிச்சு அந்த படம், பீகாரில் ஓடிச்சு, யூபியில் ஓடுது, நார்த் ஈஸ்டில் ஓடுது. அப்படிங்கும்போது அந்த படம் தான் ஒரிஜினல் pan India. அடுத்து அடுத்து வரக்கூடிய ஹிந்தி படங்கள் அப்படி இல்லையே. இன்னைக்கு எந்த ஹிந்தி படம் ஓடுது?
ம்.
அப்போ இப்போ pan India மூவிங்கிறது ஒரு ஒரு கண்கட்டி வித்தை தான். அது பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக விற்கிறதுக்காக பண்ண வேண்டியது. டப் பண்ணி பல லாங்குவேஜில் போடுறாங்க. அது வந்து டப்டு மூவியாக தான் போகும்.
இப்போ பாகுபலி எடுக்கும்போதே ரெண்டு லாங்குவேஜில் எடுக்கப்பட்டதா அவங்க சொன்னாங்க. ஒரு பக்கம் வந்து தெலுங்குல எடுத்தோம், அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தமிழுக்கும் எடுத்தோம், டப்பு கிடையாது, ஆனால் எடுக்கும்போதே தமிழ்ல எடுத்தோம் அப்படின்னு சொல்லி. அப்போ அது என்ன மாதிரியான படம்?
அது ஒரு சில படங்களில் வந்து சேமல் டென்னிஸ் ரெண்டு லாங்குவேஜ் எடுப்பாங்க.
ம்.
அது வந்து pan India movie வராது.
சரி.
சேமல் டென்னிஸில் ரெண்டு லாங்குவேஜும் எடுப்பாங்க. ஒரு ஷாட்டில் தமிழில் பேசி முடிச்சுட்டு அதே ஷாட்டில் தெலுங்குல பேசுவாங்க.
ம்.
சில என்ன பண்ணுவாங்கன்னா டபுள் மேட்ச் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துட்டு சில பேக் ட்ராப் அந்த போர்ஷன்ஸை மட்டும் தமிழ் எடுப்பாங்க, எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணிக்கிறாங்க. அது வந்து சேமல் டென்னிஸ் லாங்குவேஜ் எடுக்கக்கூடிய படம். அதுவும் அதுவும் பேன் இண்டியாவில் வராது.
ம்.
Pan India மூவினா முன்னொரு காலத்தில் வந்த ஹிந்தி படங்கள் தான் pan India movie. இப்போ வர ஹிந்தி படங்கள் pan India கிடையாது. இப்போ வர தமிழ் படம் pan India கிடையாது. தமிழ் படங்கள் டப் பண்ணி வேற வேற லாங்குவேஜுக்கு நிறையா போகுது.
ம்.
அதை வந்து நம்ம ஒத்துக்கலாம். இன்றைக்கி மார்க்கெட் வந்து பெரிய மார்க்கெட் ஆயிடுச்சு. வேற வேற லாங்குவேஜுக்கு படங்கள் டப் பண்ணி போகுது. மலையாளம், தெலுங்கு, தெலுங்கு, துளு, ஹிந்தி இன்னும் பல லாங்குவேஜில் டப் பண்ணி போகுது.
ம். டப் பண்ணி போ.
பல ஓடிடி தளங்கள் இருக்குது, பல பிளாட்ஃபார்ம் இருக்குது பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு.
ம்.
அதனால் வந்து இப்போ இன்றைக்கி பிஸ்னஸ் வந்து ஒய்ட் ஆயிடுச்சு. அதனால அவங்க ஓட்டி அதை வந்து பேன் இண்டியான்னு இவங்க சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலாக ஒரிஜினல் pan India movie இப்போ இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது.
ம்.
ஒரு காலத்தில் ஹிந்தி படங்கள் இருந்துச்சு, அதுவும் கூட இப்போ கிடையாது. அதாவது pan india மூவிங்கிறது இவர்கள் வந்து பிஸ்னஸ்க்காக சொல்லப்படுற வார்த்தை தான்.
இப்போ சலார் அப்படிங்கிற ஒரு படம் வந்தது, பார்ட் ஒன் தான் வந்தது. அதுக்கு ஒரு பயங்கர வரவேற்பு இருந்தது. அதை ஒரு பேன் இண்டியன் ஃபிலிம் சொன்னாங்க. அதர் தென் அது தமிழ் ஆடியன்ஸ்க்கு கொஞ்சம் கூட சூட்டே ஆகாத டேஸ்ட் ஆஃப் ஃபிலிம் தான் அது. அதுக்கப்புறம் புஷ்பா பார்ட் டூ வந்தது. இன்னைக்கெல்லாம் தேட்டரில் ஆகும்னு கத்திட்டு புஷ்பா டூக்கான எதிர்பார்ப்பு பயங்கரமாக இருக்குது. சொல்லப்போனால் கங்குவா காட்டிலும் இந்த படத்துக்கு அடுத்த ஷோ கூட்டம் அதிகமாக நிற்கிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம வந்து நார்த் இந்தியன் ஃபிலிம்ஸாக இருக்கட்டும், எல்லா படங்களுமே அவங்களோட டேஸ்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ்க்கு நம்ம ஃபேன்ஸ் வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் தமிழில் எடுக்கக்கூடிய படங்கள் எங்கேயுமே வந்து அவ்வளோ செட் ஆக மாட்டேங்குது. அப்போ எந்த ஒரு வித்தியாசத்தில் அவங்க தமிழ் ஃபேன்ஸ் அட்ராக்ட் பண்ணுறாங்க?
இல்லை, புஷ்பா டூக்கு வந்து எந்த அளவுக்கு ஓப்பனிங் இருக்குது அப்படின்னா புஷ்பா கொடுத்த புஷ்பா ஒன்று கொடுத்த ஹைப்பு தான் இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு, அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சி போகிறாங்க.
ஹைப்பு.
பட் ரிசல்ட் வந்து நமக்கு என்ன வந்துட்டு இருக்குன்னு தெரியும்.
ஆமாம்.
அப்படிங்கும் போது அந்த இந்த இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஷோ அந்த அந்த ஆர்வத்தில் போயிருப்பாங்க. செகண்ட் ரெண்டாவது மூணாவது ஷோ அந்த ஆர்வத்தை நாளைக்கு என்ன ஷோ எப்படி போகுதுங்கிறத பார்த்துட்டு தான் அந்த படத்தினுடைய ஒரிஜினல் இது தெரியும், வெர்ஷன் வந்து நமக்கு வெளியில் தெரிய ஆரம்பிக்கும்.
ம் ம்
அப்படிங்கும்போது புஷ்பா பொறுத்த வரைக்கும் அந்த புஷ்பா ஒன்று கொடுத்த அந்த ஹைப்பில் அவங்க ஒரு கூட்டம் சேருது, ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்குது. பட் அடுத்தடுத்த ஷோவில் இருக்காது.
ம்
தமிழில் அந்த மாதிரியான படங்கள் கொடுக்கணும் அப்படின்னா படம் ரிலீஸ் ஆகி அந்த கண்டென்ட் போய் அது நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படி பரவி அதை வந்து ஆல் இந்தியா லெவலில் போய் சேர்ந்தால் தான் அது ஒரிஜினலான pan india மூவியாக வரும். அதுக்கு நல்ல படங்கள் எடுத்தால் மட்டும்தான் அது போய் சேரும். எல்லா லாங்குவேஜ்லேயும் வந்து புரியக்கூடிய படமாக இருக்கணும்.
ம்
எல்லா இப்போ தென்காசி பட்டினம்னு ஒரு படம் வந்துச்சு தமிழில்.
ஆமாம்.
அந்த படம் வந்து அனுமான் ஜங்ஷன் தெலுங்குல எடுத்தாங்க. மலையாள தான் மலையாள படம் தான் ஆக்சுவலாக ஒரிஜினல் வெர்ஷனு.
ம்
அது எல்லா லாங்குவேஜ்லேயுமே ஒரு சில கதைகளை வந்து ஹிட் ஆயிரும், சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி.
சுந்தரன் டிராவல்ஸ் மாதிரி.
அந்த மாதிரி அதுவுமே சவுத் இந்தியா வரைக்கும் தான்.
ம்
நார்த் இந்தியா அந்த படங்களை பெருசாக போகாது. அந்த கல்ச்சரே வேறு வேற கல்ச்சர் வேறு, அவங்களுடைய ரசிப்புத்தன்மை வேறு, எல்லாம் வேறு.
அவங்க டேஸ்ட்டே வேறு.
தெலுங்குக்கு நமக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம்
இப்போ புஷ்பா டூக்கும் இப்போ நம்ம இருக்க தமிழா இருக்க வர படத்துக்கு வித்தியாசம் இருக்குல்ல.
கண்டிப்பாக.
அப்போ வந்து ஒவ்வொரு க இடத்துக்கு தகுந்த மாதிரியான மாறும் அது.
ம் ஏன்னா இப்போ கேஜிஎஃப் பார்த்துருப்போம். அது வந்து எப்படி சொல்றதுன்னா, நம்ம தமிழில் வர படங்களை லாஜிக் எதிர்பார்ப்போம். ஆனால் எப்பயுமே வேற்றுமொழி படங்கள் வருதும் நான் லாஜிக்கல் நிறையா இருக்கும். அவங்க அடிக்கிறது, பறக்கிறது, அவங்க பேசுகிற வசனத்துலேருந்து எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு முரண்பாடு இருக்கும். இருந்தாலும் அதை ரசிக்கிறோம். தமிழ் அதே மாதிரி விஷயங்கள் பண்ணுறப்ப நம்ம வெறுக்கிறோம். இந்தியன் டூவாக இருக்கட்டும், இந்தியன் டூலலாம் நம்ம தாத்தா வந்து அந்த ஒன் வீல் பைக்லேயே போவார். அதுக்கப்புறம் அவர் கொடுக்குற வர்மத்தெல்லாம் வெறுக்கிறோம். கங்குவா படத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை வெறுக்கிறோம். ஆனால் இதே மாதிரி இங்கே படங்கள் கொடுக்கும்போது அதை நம்ம ரசிக்கிறோம்ல.
அந்த காட்டில் ஒருபடி போய் ஹாலிவுட் படங்களில் அந்த பிளானட்லேருந்து ஆள் வர்றானுங்க, ஏலியன்ஸ்லாம் வர்றானுங்க
ஆமாம், ஏலியன்ஸ் வராங்க, பிளா இது பிளானட் விட்டு பிளானட் கேலக்ஸியெல்லாம் போகிறாங்க.
போகிறானுங்க. அதை நம்ம ரசிக்கிறோம்ல. ஒரு பெரிய முதல்ல மாதிரி ஒன்று வந்து எல்ஐசி மாதிரி ஒரு பில்டிங் அப்படியே சூறையாடுதுன்னு காட்டுறோம்.
ம் ஆமாம்.
அது பார்த்தாலே தெரியும் நமக்கு வந்து லாஜிக் இல்லை அப்படின்னு.
ம் ம்
அதை நம்ம மைண்ட் செட்டு தான் அது. நம்ம அந்த படங்களை இப்படி தான் இருக்கும்னு நினச்சே போவோம். ஆனால் நம்ம வந்து இவர்கிட்ட இப்படி எதிர் ஒரு நல்ல மனுஷன் வந்து ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க, பயங்கர கோவப்பட்டுருவானுங்க. நீ நல்ல மனுஷன், அவர் போய் எப்போ அப்படி பண்ணார் அப்படின்னு. அந்த மாதிரி தான் நம்ம தமிழ் படங்களே இப்படியே பார்த்து பழகிட்டோம்.
ம்
நம்ம தேட்டருக்குள்ளே போகிறப்ப தமிழ் படம் பார்க்க போகிறோம்னு மென்டாலிட்டியில் போவோம்.
ம்
அந்த இடத்துல மிஸ் ஆச்சுன்னா நமக்கு வந்து படம் ஒட்டாது. ஆனால் அந்த தெலுங்கு படம் பார்க்குறப்ப தெலுங்கு படமே இப்படி தான் அப்படின்னு நினச்சே போவோம். அதில் டோஸ் கம்மியானா தான் நமக்கு கோவம் வரும்.
ஆமாம்.
அதனால் வந்து மைண்ட் செட்டு தான் நமக்கு. தமிழ் படங்களை இப்படியே காலங்காலமாக நம்ம பார்த்து பழகிட்டோம். சென்டிமெண்ட்டு, ஃபீலிங்கு, லவ், ஆக்ஷன் இப்படியே பார்த்து பழகிட்டோம்.
ம்
அதனால நமக்கு அந்த மாதிரி படங்கள் இருக்குது. இதே படம் தெலுங்குல மலையாளத்தில் ஓடுமானா பெரிய சந்தேகம் தான்.
சந்தேகம்தான்.
அவங்க வேற மாதிரியான காலத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க, வேற மாதிரியான சினிமா போயிட்டு இருக்கு.
ம்.
அப்போ நம்மளுடைய மைண்ட் செட்டு தான் அது.
இப்போ அண்மையில் வரக்கூடிய படங்கள் எல்லாத்துலேயுமே வந்து மலையாளத்தில் இருக்கக்கூடிய ஆக்டர்ஸை தூக்கி போடுறது, தெலுங்குல இருக்க ஆக்டர்ஸை தூக்கி கேஸ்டிங் பண்ணுறதுன்றதை நம்ம பார்த்துருப்போம். சொல்லப்போனால் நெல்சன் வந்து அது லாஸ்ட்டாக ஜெயிலரில் பண்ணார். இப்போ கூலியில் அடுத்து லோகேஷ் கனகராஜ் பண்ணியிருக்காரு. ஒரு பக்கம் நாக நாகார்ஜுன், இன்னொரு பக்கம் உபேந்திரா, எல்லாத்தையும் போடுறாரு.
உபேந்திரா,
இதுவுமே வந்து இது பேன் இண்டியன் ஃபிலிமா இல்லை லோகேஷ் கனகராஜ் எடுக்கிறதும் சவுத் இந்தியன் ஃபிலிம் தானே?
இது சவுத் இந்தியன் ஃபிலிம் தான்.
ம்.
இது சவுத் இந்தியன் ஃபிலிம் ஃபிலிம் தான்.
அப்போ இந்த பேன் இண்டியன்ற பேர்லாம் ம்
அது பிஸ்னஸ்க்காக சொல்லப்படுற பேர். பேன் இண்டியான்னு சொல்கிறது பிஸ்னஸ்க்காக சொல்லப்படுறது. தமிழ்நாட்டில் என்னைக்கு ரிலீஸ் ஆச்சு, பாம்பேயில் அதே மாதிரி ரிலீஸ் அன்னைக்கு சேம் டேட் ரிலீஸ் ஆகி பாம்பேலேயும் படம் வந்து ஹவுஸ்ஃபுல்லாக போச்சா, அதான் ஒரிஜினல் pan india movie. இங்கே தமிழ்நாட்டில் ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு பாம்பேயில் வந்து ஆஃப் ஆஃப் தேட்டர் தான் புக் ஆச்சுன்னா அது வந்து எப்படி pan india movie வரும்?
ம்.
அங்கே தமிழ்நாட்டில் பத்து நாள் ஓடுது, அங்கே ஒரு ஒரு ஷோல ரெண்டு ஷோல போட்டாங்கன்னா அது எப்படி pan india வரும் மூவி வரும்? அது வந்து பிஸ்னஸ்க்காக சொல்லப்படுற விஷயம். இது சவுத் இந்தியன் மூவி தான், பேன் இந்தியன் மூவி கிடையாது. இப்போ நம்ம இங்கே எடுக்கிற மலையாளத்துலேருந்து ஆர்டிஸ்ட்டை கூட்டு வராங்க, தெலுங்குலேருந்து கூட்டு வர்றாங்க, கன்னடத்துலேருந்து ஒருத்தர் வச்சுருக்காங்கன்னா அது ஒரு ஒரு சவுத் இந்தியன் மூவி.
ம்.
கன்னடத்தில் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு அங்கே பெருசாக வந்து உபேந்திரா ஃபோட்டோ போடுவாங்க. மலையாளத்தில் ரிலீஸ் பண்ணுறப்ப மோகன்லால் ஃபோட்டோ போடுவாங்க.
ம்.
தெலுங்குல ரிலீஸ் பண்ணுறப்ப அங்கே யார் நடிச்சிருக்காங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ போட்டு போகிறாங்க. இது வந்து ஒரு சவுத் இந்தியன் ஃபிலிம் தான், பேன் இண்டியா மூவியே கிடையாது.
அந்த ஒரு கட்டாயத்துல தான் இப்போ இந்த ஃபகத் ஃபாசில், சிவராஜ்குமார் இவங்க எல்லாருமே எல்லா படத்துலையுமே இடம் பெறறதுக்கான ஒரு காரணம் இதானே இப்போ.
ஆமாம், அவங்க செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஆகிட்டாங்க இப்போ.
ம்.
இந்த ஃபகத் பாசில், துல்கர் சல்மான், சிவராஜ்குமார், இப்போ உபேந்திரா சேர்ந்துருக்கிறாரு.
ம். ம். சரி. ஆ.
அப்புறம் ரொம்ப ரொம்ப ரேரான pan india மூவியாக இருந்தால் ஹிந்திலேருந்து யாரை கூட்டு வந்துடுறாங்க, ஜாக்கி ஷெரஃப், அமிதாப், சஞ்சய் தத், இந்த மாதிரியான ஆட்களை கூட்டு வந்து இது pan india movie அப்படின்னு பாருங்க, இதெல்லாம் இருக்காங்க, இதுதான் pan india movie.
ம். சஞ்சய் தத்து, ம். உன் ஸ்டேட்டுக்கு ஒன்று, உன் ஸ்டேட்டுக்கு ஒன்று.
உன் ஸ்டேட்டுக்கு ஒன்று அந்த அந்த முனியாண்டி விலாஸில் ஒரு தட்டில் கொண்டு வருவாங்க, கிண்ணம் கிண்ணமாக வச்சு தலைக்கறி இருக்குது, குடல் இருக்குது, இது போட்டி இருக்குப்பாங்க.
ஆமாம் ஆமாம், என்ன வேணும்?
அந்த மாதிரி இந்த பாருங்க, சிவ சிவராஜ்குமார் இருக்கிறாரு, இவர் இருக்கிறார், அவர் இருக்காரு, இது வந்து pan india movie நம்பு அப்படின்னு சொல்கிறது தான் அந்த pan india movie.
ம்.
அப்போ இது pan india மூவியே கிடையாது, இது சவுத் இந்தியன் மூவி, அவ்வளோதான்.
ஹிந்தி இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறது நமக்கு தெரியும், ஒரு காலகட்டங்களில் அவங்கள மாதிரி படமே எடுக்க முடியாது. அதாவது வந்து பொருட்செலவுலையும் சரி, வித்தியாசமான ஸ்டோரியிலுமே பயங்கரமான ஒரு விஷயமா இருந்தாங்க. இப்போ அண்மை காலங்களாக ஹிந்தி இண்டஸ்ட்ரி கொஞ்சம் லேக்லையும் கொஞ்சம் ஆஃப் மோட்லையும் போயிட்டு இருக்கிறாங்கல்ல ஹிந்தியில்.
இல்லை, ஹிந்தி பெரிய அடி விழுந்திருக்கு.
ம்.
ஹிந்தியில் வந்து கதைகளை வந்து மையப்படுத்தி எடுக்கிறதுல படம் ஒரு காலத்தில் கதைக்கு கொஞ்சம் பண்ணுவாங்க.
முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
நிறைய படங்கள் தமிழ் படங்களுடைய சாயல் இருக்கும் ஹிந்தி படம்.
ம்.
ஹம்தில் கே சுக்கேசனம்னு ஒரு படம். அந்த படம்னா நம்ம அந்தையல் நாட்கள் மாதிரியே தான் இருக்கும் கதை.
சரி. ம்.
சல்மான் கான், ஷாருக் கான் நடித்த படம். ஐஸ்வர்யா ராய், இவர் நம்ம டைரக்டர், நம்ம இந்த மகாராஜனில் இவர் நடிச்ச அனுராக் கஷ்யப் தான் டைரக்டர்.
ஆமாம் ஆமாம், அனுராக் கஷ்யப். ம்.
அந்த படம் தமிழ்நாட்டிலே கிட்டத்தட்ட ஒரு நூறு நாளைக்கு மேலே ஓடிச்சு அந்த படம்.
ம் ம்.
படம் வந்து பெருசாக இருக்கும். அது என்னென்னா அந்த நாட்கள் லவ் பண்ணுவான், லவ் பண்ணிவிட்டு விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போயிடுவான். இவன் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிடுவான்.
ம்.
ஃபர்ஸ்ட் நைட்டில் சொல்லுவான், நான் ஒருத்தனை லவ் பண்ணுறேன், அவன் எங்கே இருக்கான்னு கேட்பான். அவன் வந்து ஃப்ரான்ஸில் இருக்கான்னா, சரி அவனை சேர்த்து வைக்க போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டில் ஹனிமூன் சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு போயிடுவான் ஒய்ஃபை.
ம் ம் ம்.
அவனை தேடி கண்டுபிடிச்சி சேர்த்து வைக்க போவாங்க. அப்போ அவனுக்கு தெரிஞ்சிடும் வேற ஒருத்தர் மனைவி அப்படின்னு.
சரி.
அப்போ அந்த நேரத்தில் அவள்கிட்ட வந்து வந்து நான் தவறான ஆளாக அங்கே காமி காமிக்க முயற்சி பண்ணுவான்.
ம்.
நான் பழைய ஆள் கிடையாது, நான் தப்பான ஆள், நீ அவருடைய வாழ்ன்றதுக்கு அவன் தன்னை தானே தப்பாக காமிச்சிட்டு இருப்பான் அப்படிங்கிற மாதிரி கதை.
ம்.
அதான் அதே நாட்களுடைய பேஸ் அதுதான்.
சரி.
இந்த இன்னைக்கு வந்து ஒன்றரை காதலி என்ற மனைவி ஆக முடியாது சாரேங்கிறதான் கதை.
என்ற ம்.
அதை வந்து அவ்வளோ அழகாக அந்த கதை இருக்கும். அதில் ஒரு மியூசிக் கற்றுக்கிற வருவான், அந்த இடத்துல காதல் பண்ணுறான், விட்டுட்டு போயிடுறான், அவன் எப்படி போகிறாங்கிற ஒரு கதை இருக்கும். ஹம்தில் கே சுகேஷன் படம். இப்படி அந்த காலத்தில் ஹிந்தி படங்கள்லேயும் ஒரு கதை இருந்துச்சு. இப்போ ஹிந்தி படங்கள் ஃபேண்டசி மட்டுமே நம்பி போயிட்டாங்க. ரெண்டாவது அரசியல் உள்ளே பூந்துருச்சு, ஒரு மாதிரி பிரபகண்டா மூவிஸ் ஆயிடுச்சு.
ம்.
சமீபத்தில் சபர்மதி ரிப்போர்ட்னு ஒரு படம், அந்த படம் வந்து ஐம்பது கோடி ரூபா பட்ஜெட், ஒரு கோடி ரூபா கூட கலெக்ஷன் ஆகல. முழுக்க முழுக்க ஒரு அது நல்லா நடந்துச்சுன்னு தெரியும். ஒரு உண்மை சம்பவத்தை வச்சு சொல்கிறதா இருந்தால் கூட அது முழுக்க முழுக்க பாதி பொய்யா தான் எடுத்து எடுத்திருக்காங்க.
எடுப்பாங்க.
அப்படி பிரபகண்டா மூவிஸ் ஆயிடுச்சு. அரசியல் இந்தி சினிமாக்குள்ள அரசியல் போயிடுச்சு.
ம்.
நீங்கள் ஒரு முழுசாக படம் பண்ணீங்கன்னா ஏதாவது ஒரு பிரபகண்டா விஷயத்தை உள்ள வைக்க சொல்கிறாங்க. அப்போ அந்த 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 கிரியேட்டர்ஸ்க்கு வந்து ஒரு ஃப்ரீடமாக யோசிக்க முடியல.
ட்ரிபிள் ஆர் மாதிரி, ரசாக்கர் மாதிரி
அந்த மாதிரி பண்ணால் நீங்கள் உங்களுக்கு அது பணம் ஃபண்டு ஃபண்டு கொடுக்குறாங்க, படத்துக்கு மானியம் கொடுக்குறாங்க, பிரைம் மினிஸ்டர் சிஎம் வந்து படத்தை பாராட்டுறாங்க.
ம். ம்.
அப்போ வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி படங்கள்லாம் எடுக்கணுன்ற ஒரு தாட்டு போயிடுது. அப்படிங்கும்போது அந்த ஒரு ப்ராடான ஒரு திங்கிங் அப்படி வரமாட்டேங்குது. அப்போ கதைக்கு பெருசாக நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறதில்ல, அவர்களால் ஃப்ரீடமாக செயல்பட முடியல.
ஒரு பக்கம் நம்ம பேன் இண்டியன் பேன் இண்டியன் ஃபிலிம்ஸ்லாம் பேசுகிறோம், இன்னொரு பக்கம் ஃபிலிம் ஃபெஸ்டிவல் போகிற படங்கள். ஒரு பக்கம் கொட்டுக்காளி இந்த வருடம் வந்தது, அடுத்து விடுதலை டூவுமே இங்கே ட்ரைலர் வர்றதுக்கு முன்னாடி ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அதிகம் போடுறாங்க. ஸோ ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அதிகமாக போடக்கூடிய படங்களை தமிழ் படங்கள் இடம்பெறுது அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த படங்களை ஏன் நம்ம கொண்டாட மாட்டேங்கிறோம்?
இல்லை, அது வந்து அந்த மக்களுக்கு உண்டான படமாக தான் வந்து ஏற்றுக்கிறாங்க.
சரி.
இப்போ நீங்கள் இப்போ கொட்டுக்காளி ஏன் கமர்ஷியலாக போல படம்?
ம்.
கொட்டுக்காளி இப்போ அந்த அந்த ஒரு ஃபெஸ்டிவல் மூவிஸ்னே தனியாக இருக்குது.
ஆனால் காரணம் வேற சொல்கிறாங்களே, வாழையை கூட ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, ஃபெஸ்டிவல் மூவி பார்க்குற மூட்லேயே நீங்கள் போனீங்கன்னா ஃபெஸ்டிவல் மூவி ஒரு ஈரான் மூவி ஓடும், டக்குன்னு முடிஞ்சவொடனே ஒரு தமிழ் படம் ஓடும்.
சரி. ம்.
பட் நமக்கு அதில் சாங் இருக்காது, ரீ ரெக்கார்டிங் பெருசாக இருக்காது, ஃபைட் இருக்காது, வெறும் கதை மட்டும் இருக்கும், ஸ்லோவாக போகும். அப்படிங்கும்போது ஈரானி மூவி பார்த்துட்டு திருப்பி நம்ம வந்து இந்த மாதிரியான ஒரு மூவி பார்க்குறப்ப மைண்ட் செட் அதே மாதிரி செட் ஆயிரும். ஃபெஸ்டிவல் மூவி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு.
ம்.
அதுதான் விஷயமே தவிர நம்மளுடைய மென்டாலிட்டி தான் பார்க்குறது. ஆனால் ஒரு ஃபெஸ்டிவலுக்கு போன படம் கமர்ஷியலாக போயிருக்காங்கிறது பெரிய சந்தேகம். அந்த மாதிரி படங்கள் ரொம்ப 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 கம்மி.
ம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அப்கமிங்கில் தளபதியோட சிக்ஸ்டி நைன் படம் எடுக்கிறாங்க. இதுலேயுமே பேன் இண்டியன் ஸ்டார்ஸ் தான் ஒரு பக்கம் வந்து கேஸ்டிங்கில் வந்துக்கிட்டே இருக்காங்க. நமக்கு தான் ஒரு தளபதி அடுத்து super star five hundred crores collection வாங்குறாரு அப்படிங்கிற பல விஷயங்கள் பேசுகிறோம். அதர்வைஸ் அதர் ஸ்டேட்ஸில் போகும்போது ஒரு மலையாளத்தில் தெலுங்கோ தாண்டி அவரோட கலெக்ஷன்ஸ்ன்றது கம்மியாகுது. அது not only Vijay, அஜித்தா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாராக இருக்கட்டும், எல்லாருக்குமே கம்மியாகுது. அப்படின்றப்ப நம்ம தானே அதானே எனக்கு சந்தேகமே அதானே இருக்கு.
அது எப்படி pan india movie வரும்?
அப்புறம் பேன் இண்டியா ம்.
அதான் சொல்கிறேன், ஆரம்பத்தில் தான் சொல்கிறேன். இது சவுத் இந்தியாக்குள்ளேயே தமிழில் கொடுக்குற கலெக்ஷனை வந்து மலையாளத்தில் கொடுக்க முடியாது, தெலுங்கில் கொடுக்க முடியாது, கன்னடத்தில் கொடுக்க முடியாது, கொடுக்க முடியாது.
ம்.
தமிழ் தமிழ் படத்தினுடைய கலெக்ஷனை மற்ற லாங்குவேஜில் கொடுப்பான்னு கிடையாது.
சரி.
அப்படி இருக்கப்போ சவுத் இந்தியாவுக்குள்ளேயே இந்த மாதிரியான பிரச்சனை, இது எப்படி வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் இந்த படம் பெரிய கலெக்ஷன், அது எப்படி pan india movie வரும்?
அப்போ லிட்ரலி இது ஒரு மாடர்ன் SCAM தானே இது.
Hundred percent scam.
ஆ.
Pan இண்டியாங்கிறது SCAM, லேட்டஸ்ட்டாக செய்யப்படக்கூடிய ஒரு SCAM. அதில் ஏமாற்றப்படுறது யாருன்னா ரசிகர்களையும் படத்தை வாங்கக்கூடிய டிஸ்ட்ரிபியூட்டரையும் தான் ஏமாத்துறாங்க.
இது பெரிய பெரிய டைரக்டர்ஸே செய்கிறாங்க. மணிரத்னம்ல தொடங்கி ராஜமௌலியில தொடங்கி சங்கர்ல தொடங்கி பெரிய பெரிய டைரக்டர்ஸ் இன்க்ளூட் லோகே லோகேஷ் கனகராஜ், நெல்சன் ஆல் சொல்ல.
ஆமாம், இப்போ சினிமா ஸ்கோப்னு முந்தி போட்டிருப்பாங்க, செவன்டி எம்னு போட்டிருப்பாங்க, டிடிஎஸ்னு ஒரு காலத்தில் வந்துச்சு, இப்போ பேன் இண்டியான்னு போட்டுக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஆமா. ஆமா. ம். ம்.
அதை வந்து பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒரு கார்டு, ஒரு டெம்ப்ளேட், அவ்வளோதான்.
ஓகே. ம்.
பட் வாங்குறவங்களுக்கு தெரியும், படம் பார்க்குறவங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும் இது pan india movie கிடையாதுன்னு.
இப்போ நீங்கள் சொன்ன இந்த வார்த்தையெல்லாம் ஒரு காலத்தில் வந்து நமத்து போயிடுச்சு, லைக் எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அந்த cinema scope, seventy M M, T T S sound, அதுக்கப்புறம் டால்பி ஆட்டம்ஸு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு காலகட்டங்களில் இப்போ இது மாதிரி எக்ஸ்பயர் ஆயிடுச்சு, அது மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
D T S ஃபைவ் பாயிண்ட் ஒன்று இப்போ வந்து pan India movie.
இப்போ பேன் இந்தியாங்கிற ஒரு விஷயம் எக்ஸ்பயர் ஆ எப்போ ஆகும்? அது எக்ஸ்பயர் ஆனதுக்கப்புறம் அடுத்து எந்த வார்த்தையை வச்சுன்னா எங்கே ஏமாற்றுவாங்க?
அது புதுசு புதுசாக வார்த்தை கண்டிப்பாங்க. சினிமாவில் ஒரு கதை கதை சொல்கிறப்ப ஒரு வார்த்தை சொல்லுவாங்க.
ம்.
ஒவ்வொரு சீசனுக்கு ஒரு கதை, ஒரு கதை கேட்ட ரொம்ப மிராக்கலாக இருக்குது அப்படின்னு.
சரி.
இந்த மிராக்கல்ங்கிற வார்த்தை சினிமாவில் எல்லாருமே பேசியிருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி அந்த மாதிரி ஒவ்வொரு சீசனுக்கு ஒரு வார்த்தை. சொன்ன மாதிரி ஃபைவ் முதல்ல வந்து டால்பி, அதுக்கு பிறகு வந்து டிடிஎஸ், அப்புறம் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன்று சவுண்டில் எத்தனை வேரியேஷன்.
ஆமாம். ம்.
இப்போ வந்து ஐமேக்கு டூ டி த்ரீ டின்னு ஒவ்வொரு கா ஒவ்வொரு காலகட்டத்துக்கு மாறும்.
ம்.
இது டெக்னாலஜி மாறும். படத்தவே வந்து இவங்க வந்து இது ஒரு pan india movie, நீங்கள் பார்க்குற மாதிரி தான் அவன் பாம்பே ஒருத்தன் பார்க்குறான் அப்படின்னு நம்ப வைக்கக்கூடிய வேலையை பண்ணுறாங்க.
ம்.
இப்போயுமே pan india மூவிங்கிறதுக்காக யாராவது படம் ஓடுதா?
இல்லை, கிடையாது.
படம் எந்த படம் அது அதனால் போடுறதுனால எந்த பயனும் கிடையாது.
ம்.
இவங்களா வந்து புலி வந்து பூனையை பார்த்து, பூனை வந்து புலியை பார்த்து சூடு போட்ட மாதிரி நாங்கள் pan india மூவின்னு போட்டுக்கிறாங்களே ஒழிய இதனால சல்லி பைசாவுக்கு பிரயோஜனம் கிடையாது.
ஸோ ம்.
இவங்களா சொல்லிக்கிறாங்க pan india movie பார்த்தா படம் பார்க்க வர்றாங்க.
இல்லை.
இப்போ படம் pan india movie கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்னு போக போகிறாங்கன்னா கிடையாது. படம் நல்லா இருந்தால் பார்க்க போகிறாங்க. இவங்களா வந்து அது நினச்சிக்கிறது நம்ம வந்து pan india movie. அப்போ தான் அவங்களுக்கு இந்த சம்பளம் பெருசாக வாங்க முடியும், டிக்கெட் அதிகமாக விற்க முடியும், அங்கே இத்தனை லாங்குவேஜ் பண்ண முடியும், ஓடிடிக்காரங்களை ஏமாத்துறதுக்கு மற்ற விஷயங்கள் பண்ணுறதுக்காக இந்த pan india மூவிங்கிற டெம்ப்ளேட்டை தூக்கிட்டு வர்றாங்க.
ம்.
அது இப்பயே அது வந்து எக்ஸ்பீரி ஆயிடுச்சு.
இப்போ நமக்கு காரஞ்சிருச்சு.
நமது நமது போச்சு, காரமாக போச்சு.
ம்.
ஓடிடிக்காரன் ரொம்ப தெளிவாயிட்டாங்க.
சரி.
படத்தை கொடு, ஷேர் பேசிஸில் போடுறேன், நல்லா இருந்தால் ஒரு ஷேரை வாங்கிட்டு போ, இல்லாட்டி தூக்கிட்டு பண்ணிட்டான்.
சரி. ம்.
புக்கு விற்கிற மாதிரி புக் ஸ்டாலில் போனோம்னா நம்ம ஒரு புக்கு போட்டிருக்கோன்னா வச்சுட்டு போமா, விற்க விற்க காசு தரேன் அப்படிமா.
விற்க விற்க காசு.
இல்லை நம்மளுடைய ஒரு ஒரு பப்ளிஷர்னா கூட நான் புக்கு போகிறேன் வந்துச்சுன்னா உனக்கு ராயல் தர்றேம்மா.
ம்.
அந்த மாதிரி ஆகிட்டாங்க ஓடிடி. ஐம்பது கோடி கொடு, நூறு கோடி கொடு, அக்ரிமெண்ட் போட்டுக்கிறேன், ஆறு மாதம் கழிச்சு படம் உன் படமா கொண்டு வந்து கொடு, என்னுடைய பிளாட்ஃபார்மில் போடுறேன், ஓடிச்சுன்னா காசு எடுத்துக்கு, அவ்வளோதான். அந்த மாதிரி ஓடிடிக்காரனே நீங்கள் தெளிவாயிட்டானுங்க.
ம்.
அதை ஓ இனிமேல் pan india கொஞ்ச நாள் மூட்டையை கட்டிடுவானுங்க. மூட்டையை கட்டிட்டு pan india ஒழுக்கமாக படம் இருக்க வேண்டிய வேலையை ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ரொம்ப நன்றிண்ணே.
அது.